Greetings to all. நீங்கள் நல்லா இருப்பீங்க. You'll do good. Actually நான் சொல்கிற மாதிரி ஐ இன்ட்ரடியூஸ் சொல்கிறேன், முன்னாடியே இன்ட்ரடக்ஷனில் சொல்லிடுறது, நான் சொல்கிறது தான் கரெக்ட்னு எப்பவும் சொல்கிறதில்ல. I just share my thoughts and my ideas, that's all. It is not a preaching, it is just my own thought. Okay, நான் ஷேர் பண்ணுறது. I share with my friends and sometimes small group of people, and I sometime put in YouTube. And எல்லாமே சின்ன சின்ன கதையாக தான் சொல்லுவேன். I don't take much of your time. Just maximum 5 மினிட்ஸ்க்குள்ளே நான் முடிச்சிருவேன். இன்னும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ண விரும்பியது, ஹேர்த்துக்கு என்ன வயது, ஹேர்த் உருவாக்கப்பட்டு, உலகம் உருவாக்கப்பட்டு how old is earth? As per the science they say is 4.5 billion years, 4.5 billion வருடங்கள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பட் பைபிள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரம் the Adam எடுத்துட்டிங்கன்னா it is only 6,000 years, sorry, okay, 6,000 வருடங்கள் தான் ஆகுறது. So huge controversy. இது எப்படி நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறது, இல்லை எப்படி நம்ம கரெக்டுன்னு சொல்கிறதுன்னு ரொம்ப பேருக்குள்ளே குழப்பம் இருந்தது. இதே மாதிரி ரெண்டு நண்பர்கள் சந்திச்சுட்டாங்க. One was saying, okay, how can you say that it's 4.5 billion earth old, நீங்கள் வந்து 6,000க்கு தான் நீங்கள் உங்கள் கணக்கு பிரகாரம் வருது, how come then where it is wrong? So இந்த நண்பர் சொன்னார், நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி, it's very good question, but I need time to answer it. நான் சொல்கிறது நீங்கள் கேட்குறதுக்கு பொறுமை வேணும். எப்போவுமே நம்ம கேட்டால் தான் நம்மளுக்கு மற்றவங்க சொல்கிறது புரியும். நம்ம மற்றவங்களை பேச விடுறதே கிடையாதுல many time. Okay, we only say what is right from our point. Okay, we don't have ears to open and listen to the other people's other persons பேச்சுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறதே கிடையாது. So when we give, I mean, chance or opportunity to the other person to speak, only will come to know the truth. அதே மாதிரி இவர் சொல்கிறாரு, உலகம் உருவாக்கப்பட்டு 4.5 பில்லியன் சயின்ஸ் பிரகாரம் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிறது. Great, I also accept that. But Bible பிரகாரம் ஆடம்லேருந்து நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா it's only 6,000 years வருது. அது எப்படின்னா, இந்த நண்பர் சொன்னார், let me explain to யூன்னு சொல்லி ஸ்டார்ட் பேசிகிட்டு இருக்காரு. என்ன சொன்னார், ஆடமை கடவுள் உலகத்தை உருவாக்குன மாதிரி கடவுள் ஆடமை உருவாக்குறார், மனிதனை உருவாக்கப்படுகிறார். ஓகே, மனிதன் உருவாக்கி பூமியில் வைக்கிறார். So the day Adam was created, he was not a small baby, he was a full grown adult. முழுமையான ஒரு மனிதனாக தான் கடவுள் ஆதாமை படைத்தார். ஆதாமுக்கு அடுத்த நாள் என்ன வயசுன்னு கேட்டார், உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த சயின்ஸ் பிலீவ் பண்ணுறவர் சொல்கிறார், ஆமாம், ஆதாம் உருவாக்கப்பட்டு அடுத்த நாள் பண்ணால் ரெக்கார்ட் பிரகாரம் ஒரு நாள் தான், ஒரு நாள் குழந்தை ரெக்கார்ட் பிரகாரம். பட் our science பிரகாரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா he should be 25 years adult. புரியுது? அப்போ எங்கே பிரச்சனை நம்மளுக்கு கரெக்டாக புரியுதுன்னா, I think you can understand where that answer is coming. உருவாக்கப்பட்ட நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாள் தான். ஆனால் அவருடைய ரெக்கார்டை செக் பண்ணிங்கன்னா, அவரோட பாடி ஸ்ட்ரக்சரை செக் பண்ணிங்கன்னா, it is 25 years grown up adult. That's same wise உலகம் உருவாக்கப்பட்டு தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. He was fully, ஏன்னா he make everything complete. God makes everything complete பண்ணி தான் நமக்கு கொடுப்பார். He doesn't give anything incomplete. Okay, அவரோட வேலையை நம்ம வேலையை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். That's a different story.
So now you can understand. So 1 இயர்க்கு அப்புறம் ஆடமுக்கு 1 இயர் தான் ஆகும் as per the records. But science பிரகாரம் is 26 years now. Same wise, when God created the earth, it was fully done up. Everything was completed. That's how we gave. That's why that's a difference of 4.5 billion years and 6,000 years. சின்னதாக ஒரு சின்னது, but it is not correct to justify with this also. இது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வாடகைக்கு போகிறோன்னா, நம்ம போகிற நாளிலேருந்து அடுத்த வாடகை ஒரு வருடம் முடிவடைகிறது. Okay, it's get completed 1 year. But the building is 30 days, 30 years, I mean 100 years ஓல்டாக கூட இருக்கலாம். நமக்கு அந்த பில்டிங்கில் வந்து ஒரு வருடங்கள் ஆகிறது நம்ம குடியேறி. ஆனால் அது ஒரு கட்டி முடிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆகிறது. இதே மாதிரி தான் கடவுள் நம்மளுக்கு முழுமையாக உருவாக்கப்பட்ட உலகத்தை தான் கொடுத்தார். So that's a difference between this and that. So that is got cleared. Okay, இது இப்படி தான் கிளியர் ஆயிடுச்சு. நான் I got justified. I was happy. It is now left to you whether you can take it or not. If it's right, if I'm நான் சொல்ல மாட்டேன் நான் கரெக்டுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம், பிடிக்கலன்னா மறந்துடலாம். That's all. So make it simple. Thank you, and thank you for the time you had so much patience to listen to this. God bless you.